நம்ம வந்து இன்னைக்கு மோசே பற்றி பார்க்க போகிறோம். மோசேலேருந்து நிறைய காரியம் கற்றுக்கொள்ளலாம். இருந்தாலுமே என்ன மெயின் காரியம், வாலிபர்களுக்கு என்ன மெயின் தேவை அதில் அப்படின்னா, தேவன் யாரை வேணால் யூஸ் பண்ணுவார், யாரையும் அற்பமாக நினைக்க மாட்டாருன்னு தான் மெயின் காரியம். இதில் நம்ம வேதத்தில் கூட பார்க்கலாம். நம்ம புழுதியிலிருந்து எடுத்து நம்மை பிரபுக்களோடும் அதிபதிகளோடும் ராஜாக்களோடும் அமர பண்ணுவார் நம்ம பார்க்குறோம். நம்ம அதே காரியம்தான். அப்போ இழிவானவர்களையும் அற்பமானவர்களையும் ஒன்றும் இல்லாதவர்களையும் தான் தேவன் யூஸ் பண்ணுவார்னு பார்க்குறோம் நம்ம. அப்போ என்னால் முடியாது. அதாவது மோசே வந்து தெரிந்து கொள்ளுக்கு முன்பாக வந்து என்ன பண்ணாரு, எப்படி இருந்தாரு பார்க்கும்போது, தேவன்கிட்ட வந்து நீ போய் பேசு, ராஜாட்ட போய் பேசுன்னு சொல்கிறப்ப கூட, இல்லை தேவனே என்னால் முடியாது, எனக்கு பேச வராது, எனக்கு திக்குவாய் இருக்குது அப்படின்னு சொல்லி சாக்கு போக்கு சொன்னார். அதே மாதிரி என் நாமத்தை போய் சொல்லுன்னு சொல்கிறப்ப கூட, இல்லை தேவனே என்னால் முடியாதுன்னு சொல்லி அப்பயும் சாக்கு போக்கு சொன்னார். அதே மாதிரி ஆனால் அதுக்கு பிற்பாடு கூட ஒரு பெஸ்ட்டு தலைவன் அப்படின்னு சொல்கிறப்ப அந்த அளவுக்கு வந்தார் அவர். அதே காரியம்தான் நம்ம வாழ்க்கையிலுமே கூட, ஊழியத்து நிமித்தமாக கூட இல்லை வேற ஏதாவது நிமித்தமாக கூட நமக்கு தைரியம் இல்லாமல் என்னால் முடியாது, நான் வந்து குட்டையாக இருக்கேன், நான் ஹைட்டாக இருக்கேன், நான் குண்டாக இருக்கேன், எனக்கு வாய்ஸ் வந்து வரமாட்டுது, எனக்கு வாய்ஸ் இல்லை, என்னால் பேச முடியாது, எனக்கு என்னை வந்து பார்க்க மாட்டாங்க அப்படின்னு நம்ம நிறைய காரியம் சாக்கு போக்கு சொல்லுவோம். அது மாதிரி இருக்கவே கூடாது. மோசே நினச்சிருந்தாருன்னா அவர் வந்து பண்ணியிருப்பார், அவர் இவ்வளோ பெரிய தலைவனாக வந்திருப்பார், அவர் ஏன் அப்பயும் வழியில போயிருக்கலாம்ல, என்னால் முடியாது தேவனே நான் போகிறேன்னு சொல்லி போயிருக்கலாம். ஆனால் அவர் போவே கிடையாது. என்ன காரணம்? தேவன் அவரை தெரிந்து கொண்டார். அதே காரியம்தான் உபாகமத்தில் பார்க்குறோம் நம்ம. தேவன் நம்மை சொந்தமாக்கும்படி தெரிந்து கொண்டார்னு பார்க்குறோம் நம்ம. அப்போ நம்ம சொந்த ஜனமாக இருக்கோம் நம்ம. அப்போ வந்து அற்பமானவர்களை நம்ம தெரிந்து கொள்வார்னு பார்க்குறோம் நம்ம. அப்போ வந்து என்னை பலப்படுத்த கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய பலன்னு பார்க்குறோம் நம்ம. அப்போ நம்ம கூடிய தாழ்வு மனப்பான்மை நம்ம ஜெயிக்கணும். நம்ம என்னால் முடியாதுன்னு நினைக்கக்கூடாது. பாசிட்டிவ் திங்காக இருக்கணும். நம்ம என்றென்றைக்குமே நெகட்டிவே இருக்கக்கூடாது. பாசிட்டிவ் திங்க் எல்லாமே நம்ம நடக்கும், நன்றாக நடக்கும், நமக்கு என்னால் எல்லாம் முடியும்னு சொல்லி இருக்கணும் நம்ம.